வரி கட்டும் போதுதான் எனக்கு தெரியுது, இவ்வளவு பணம் கட்ட வேண்டியதா இருக்குதே, ஐயோ இப்படி கொள்ளை அடிக்கிறாங்களே மக்களுடைய பணத்தை அப்படின்னு. அந்த கொஞ்சம் மழையிலேயே என்ன என்னமோ பெரிய பாதாளத்துக்குள்ள போயிட்டு திருப்பி எழுந்துக்கிற மாதிரி இருக்குது, திருப்பி பாதாளத்துக்குள்ள போயிட்டு திருப்பி எழுந்துக்கிற மாதிரி இருக்குது. என்ன இது? உட்கார்வோம், கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்கள் மேல் பிரியமும் அன்பும் வைத்திருக்கின்ற அன்பின் ஆண்டவரே, இந்த மாதத்தின் கடைசி வாரத்திற்குள்ளாக நாங்கள் கடந்து வரும்படியாக நீர் எங்களை அழைத்து வந்த தயவுக்காக நன்றி செலுத்துகின்றோம். இப்பொழுதும் உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் கேட்கும் பொழுது நீர் தாமே எங்களோடு கூட நீர் பேச வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கின்றோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். வாசி கேட்ட அருமையான லூக்கா எழுதின சுவிசேஷம் 18ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தின் கடைசி பிந்திய பாகம். ஏனெனில் தன்னை உயர்த்துகிறவன் எவனும் தாழ்த்தப்படுவான், தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் என்றார். ஒரு அருமையான வேத வசனம் இது. அடிக்கடி ஆண்டவர் சொல்லுகின்ற வார்த்தை என்னன்னா, உன்னை ஏதாவது ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு இருந்தா தாழ்ந்த இடத்துல போய் உட்காரு, அவர்களே உன்னை செய்யணும், உயர்ந்த இடத்துக்கு உன்னை அழைத்து கொண்டு போய் உட்கார வைக்கணும். அப்பதான் உனக்கு கனம், அப்பதான் உனக்கு மகிமை, அப்பதான் உனக்கு மரியாதை என்பதை திட்டமாக அவர் சொல்லுகின்றார். இங்கேயும் அருமையான இயேசு கிறிஸ்து தம்முடைய சீடர்களுக்காக ஒரு அருமையான ஓமையை சொல்வதை நாம் பார்க்கின்றோம். அந்த ஓமையை சொல்லும் போது அவர் சொல்லுகின்றார், தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான், தன்னைத்தான் உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான். இந்த உலக வாழ்க்கையில எத்தனையோ காரியத்தை நாம் செய்கின்றோம். நாம் நினைக்கின்ற காரியங்கள் என்ன தெரியுமா? என்ன மாதிரி யாராவது செய்திட முடியுமா, நான் தான் இப்படி சாதிச்சுட்டேன் அப்படின்னு என்றைக்கு நாம நினைக்கின்றோமோ அந்த நினைவே என்ன பண்ணுது, நம்மள பெருமைக்குள்ளாக நம்மளை மாற்றுகின்றது. ஆனால் இந்த சாதனை செய்வதற்கு நான் அல்ல, என் தேவன் உதவி செய்தார் என்றைக்கு நாம் அறிக்கை செய்கின்றோமோ அன்றைக்கு நாம் உயர்த்தப்படுகின்றோம். அல்லேலூயா. இதுதான் உண்மை. பல முறை நம்ம நினைக்கின்ற காரியம் என்னன்னா, நான் இதை செய்துட்டேன், நான் அப்படி பண்ணிட்டேன், நான் இதை சாதிச்சுட்டேன், நான் இவ்வளவு படிச்சுட்டேன், நான் அப்படி பண்ணிட்டேன் அப்படின்னு பல காரியங்கள் நம்ம சொல்றோம். அதுல கூட ஒரு வார்த்தையை நம்ம ஏன் சேர்க்க மாட்டோம்னா, நமக்குள்ள அந்த பெருமையான காரியங்கள், இருப்பதினாலே இந்த வார்த்தைகளை நம்ம சொல்ல மாட்டோம். நம்ம என்ன சொல்லியிருக்கணும்? என் தேவன் உதவி செய்தார், என் ஆண்டவர் என்னை உயர்த்தினார், என் ஆண்டவர் இந்த காரியத்தை செய்ய வைத்தார் என்கின்ற வார்த்தையை கூட நம்ம சேர்த்திருந்தால் ஆண்டவர் நம்மை மகிமையிலே கொண்டு போய் அவர் நிறுத்துவார். இதை பல நிலைகளிலே நாம் மறந்து நம் ஆண்டவருக்குரிய இடத்தை செய்யாமல் பல முறை நமக்கே முதலிடம் கொடுத்து காரியங்களை செய்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே இங்கு அருமையான ஒரு ஓமையை தேவன் சொல்வதை நாம் பார்க்கின்றோம். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் இருக்கும் பொழுது ஒரு ஓமையை கற்றுக் கொடுக்கின்றார், ஒரு ஓமையை சொல்லுகின்றார். அங்கே நாம் பார்க்கின்றோம். அருமையான இந்த 10ஆம் வசனத்திலே லூக்கா 18:10 நாம் பார்க்கின்றோம். இரண்டு மனுஷர் ஜெபம் பண்ணும்படி தேவாலயத்திற்கு போனார்கள். எங்க போறாங்க? எங்க போறாங்க? தேவாலயத்துக்கு போறாங்க ரெண்டு மனுஷர். ஒருத்தன் பரிசேயன், இன்னொருத்தன் ஆயக்காரன். பரிசேயன் என்பவன் யார்? மனுஷர்களுக்காக தேவனிடத்தில் பரிந்து பேசுகின்றவன். அப்படி என்றால் அவன் ஒரு கட்டாயம் ஒரு போதகர். சரியா? மனுஷருக்காக தேவனுக்காக மனுஷரிடத்தில் ஊழியம் செய்கின்றவன், ஒரு ஊழியக்காரன். மனுஷர்களுக்காக பரிந்து பேசுகின்றவன் ஒரு ஊழியக்காரன். எல்லாரும் அவன்கிட்ட என்ன சொல்லுவாங்க? ஐயா நீங்க எனக்காக ஜெபம் பண்ணுங்க, ஐயா எனக்காக ஜெபம் பண்ணுங்க. அந்த நாட்கள்ல கடிதம் எழுதுவாங்க, இந்த நாட்கள்ல போன்ல பேசுறாங்க, இந்த நாட்கள்ல வாட்ஸ்அப்ல அனுப்புறாங்க, இந்த நாட்கள்ல பேஸ்புக்ல அனுப்புறாங்க. என்ன சொல்றாங்க? ஐயா எனக்காக ஜெபம் பண்ணுங்க. அப்படிப்பட்ட பரிசேயன் எங்க போறான்? இப்போ தேவாலயத்துக்கு போறான். இன்னொருத்தன் ஒருத்தன் போறான். அவன் யாரு? ஆயக்காரன். ஆயக்காரனா யாரு? வரி வசூலிக்கின்றவன். வரி வசூலிக்கின்றவன் ஆயக்காரன். அவன் போறான் ஆலயத்துக்கு. இவங்க ரெண்டு பேரும் ஆலயத்துக்கு போறாங்க. இப்ப கூட ஒரு 10 நாளைக்கு முன்பதாக எங்க வீட்டுக்கு நான் வரி கட்டினேன். அதுக்கு பேசாம ஒரு வாடகை வீட்டிலே இருந்துடலாம், வாடகை வீட்டிலே இருந்துடலாம். சொந்த வீட்டுக்கு இவ்வளவு பணம் கட்ட வேண்டியது இருக்குது. ப்ராப்பர்ட்டி டாக்ஸ்ன்னு ஒண்ணுன்றான், இன்னொன்னு டிரைனேஜுக்குன்னு தனியா சொல்றான், இன்னொரு கார்பரேஷன் வாட்டருக்குன்னு தனியா சொல்றான். சிட்டியை விட்டு வெளியே ஒரு வாடகைக்கு போனா கூட ஒரு 5000 ரூபாய்க்கு அருமையான வீடு கிடைக்கும். தனி வீடு 5000 ரூபாய்க்கு கிடைக்கும். ரொம்ப அருமையான வீடு கிடைக்கும். அது கட்டும் போதுதான் நான் சிந்திக்கிறேன், ஐயோ இப்படி கொள்ளை அடிக்கிறாங்களே மக்களுடைய பணத்தை அப்படின்னு. இவ்வளவு பணத்தை கட்ட வைக்கிறாங்களே, அந்த அளவுக்கு வசதி எதுவும் கொடுக்கப்படலையே. வசதி கொடுத்திருந்தா தப்பு இல்லை, நான் கட்டுற வரிக்கு ஏற்ற மாதிரி வசதியை கொடுத்திருந்தா தப்பே இல்லையே, தாராளமா நான் வரி கட்டுவேனே. இப்ப எல்லா காருக்கும் எல்லா வாகனத்துக்கும் டூ வீலருக்கும் நீங்க என்ன பண்றீங்க? வரி கட்டுறீங்க, டாக்ஸ் கட்டுவீங்க. இப்ப நம்ம சர்ச்சுக்கு வரோம், நம்ம வரி கட்டுறதெல்லாம் வேஸ்ட். இடுப்புலாம் உடஞ்சி திரும்ப போவோம், திருப்பி இடுப்பு உடஞ்சி அப்படின்னு போறோம். இதுக்கு நம்ம என்ன பண்றோம்? வரி கட்டுறோம், ரோட் டாக்ஸ் அப்படின்னு வாங்குறோம். என்ன பிரயோஜனம்? நீ வாங்குற பணத்தை சரியானபடி செலவு பண்ணலையே. கொஞ்சம் தான் மழை பெஞ்சுது, அந்த கொஞ்சம் மழையிலேயே என்னமோ பெரிய பாதாளத்துக்குள்ள போயிட்டு திருப்பி எழுந்துக்கிற மாதிரி இருக்குது, திருப்பி பாதாளத்துக்குள்ள போயிட்டு திருப்பி எழுந்துக்கிற மாதிரி இருக்குது. என்ன இது? இந்த காரே இப்படி அசைஞ்சு இப்படி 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 சாஞ்சிக்குது, டொம்முன்னு இடிக்குது காரு கீழே. என்னத்த பண்றது? காலைல எழுந்துக்குமா நினைச்சேன், ஐயோ என் வீட்டை மாட்டா சொன்னேன், எப்படிதான் போக போறோமோ தெரியல ஆலயத்துக்கு, எப்படிதான் இருக்க போதும் அந்த ரோடு. இடுப்பு ஆண்டவர் காலையில நாங்க ஜெபம் பண்ணிட்டோம் ரெண்டு பேரும் சேர்ந்து, ஆண்டவரே எங்க இடுப்பு வலிக்காதபடி பாதுகாத்து போடலன்னு ஜெபம் பண்ணிட்டு தான் நாங்க இங்க வந்தோம். ஆனா நம்ம கட்டுற வரிக்கு ஏற்ற மாதிரி எந்த வசதியும் செய்யப்படவில்லை. அப்ப நான் வரி கட்டுவதே வேஸ்ட். இப்படிப்பட்ட ஆயக்காரன் அவனு எங்க வரான்? ஜெப ஆலயத்திற்குள்ளாக வரான். ஆலயத்திற்குள்ளாக வருகின்றான். ரெண்டு பேரும் என்ன பண்றாங்களா? ஜெபிக்கிறாங்க. இப்போ ரெண்டு பேரும் ஜெபிக்கிறாங்க. இப்ப பரிசேயன் என்ன ஜெபிக்கிறான்? ஆண்டவரே, நான் மற்றவனை போல இல்ல, நான் பரிகாரர், அநியாயக்காரர், விபசாரக்காரர் ஆகிய மனுஷரை போலவும் நான் இல்லை. என்ன, நான் வாரத்துல 2 தடவை என்ன பண்றேன்? உபவாசம் பண்றேன். என்ன பண்றேன்? உபவாசம் பண்ணி ஜெபிக்கிறவர் யாரு? பரிசேயர். நான் வாரத்துல 2 தடவை உபவாசம் பண்ணி ஜெபிக்கிறேன். சிலர் சொல்லுவாங்க, உபவாச மீட்டிங்கு போறேன், உபவாச கூட்டத்துக்கு போறேன். போ, நீ உபவாச கூட்டத்துக்கு போ, அது தப்பு கிடையாது. ஆனா உபவாசத்துக்கு கூட்டத்துக்கு போயிட்டு வந்த உடனே வீட்டுல வந்த உடனே என்ன பண்ற? சிங்கம் போல கத்துற, கரடி மாதிரி கத்துற, குரங்கு வேலைலாம் செய்யற. இதான் உபவாச கூட்டத்தை சொல்லி கொடுத்தாங்களோ உனக்கு? இவன் அழகா சொல்றான், வாரத்துக்கு 2 முறை. நான் சொல்லல, மறுபடியும் நல்லா பாருங்க, பைபிளை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். 12ஆம் வசனத்துல வாரத்துல 2 தரம் உபவாசிக்கிறேன். அடுத்து என்ன சொல்றான்? என் சம்பாத்தியத்தில் எல்லாம் தசம பாகம் செலுத்தி வருகிறேன் என்று தனக்குள்ளே ஜெபம் பண்ணினான். என் சம்பாத்தியத்தில் என்ன பண்ணிட்டேன்? கரெக்டா தசம பாகத்தை கொடுத்துட்டேன். எங்க அப்பா அடிக்கடி சொல்லுவாங்க, டேய் நான் தசம பாகத்தை விட அதிகமா தான் நான் கொடுக்கறேன், அதே மாதிரி நீயும் குடுறாத ஆசீர்வாதம் அப்படின்னாங்க. நானும் தசம பாகத்தை கொடுத்துருவேன். ஆனா பண்ற வேலைகள்லாம் சேஷ்டைகள்லாம் பயங்கரமா இருக்கும். அது என்னை காப்பாத்துச்சா? என் தசமபாகம் காப்பாத்துச்சா? அந்த காலத்துல பார்த்தோம்னா இரவு ஜெபம் நடக்கும். சென்னை இரவு ஜெபம் அப்படின்னு சொல்லி அந்த காலத்துல ஜீவானந்தம் அப்படின்னு இருந்தார். அவர் வந்து இரவு ஜெபம் சென்ட்ரல் ஸ்டேஷன் பக்கத்துல ஒரு விபி ஹால்னு ஒண்ணு இருக்கும், அங்க நடத்துவார். அங்க இரவு ஜெபத்துல போய் உட்கார்ந்துருவேன் நான். 9 மணிக்கெல்லாம் உட்கார்ந்து இரவு முழுக்க ஜெபம் இருக்கும். காலையில ஃபர்ஸ்ட் ட்ரெயின் பிடிச்சி தான் வர முடியும். 4 மணிக்கு தான் முடியும். ஃபர்ஸ்ட் ட்ரெயின் பிடிச்சி மீனம்பாக்கத்து வீட்டுக்கு வருவேன். எல்லாம் செய்தங்க. ஆனா என்ன இல்லை, வாழ்க்கையில பரிசுத்தம் இல்லை.
நான் கேட்ட காரியங்கள் என் வாழ்க்கையில நடைபெறவில்லை. நல்ல வேலையில இருந்தேன், அமெரிக்கன் கான்சுலேட்ல வேலை செய்தேன், தசமபாகத்தை அப்படியே தூக்கி கொடுத்தேன், ஆண்டவருக்குன்னு கொடுத்தேன். அதை விட அதிகமா கொடுங்கன்னு எங்க அப்பா சொல்லி கொடுத்தாங்க. நல்லா செய்தேன். இரவு ஜெபத்துக்கு போயிட்டு வருவேன். அந்த காலத்துல சாம் ஜெபதுரை ஒருத்தர் இருந்தார். அவர் என்ன பண்ணுவாரு, உபவாச கூட்டம் நடத்துவார் மாசத்துக்கு ஒரு முறை. அந்த சாம் ஜெபதுரை கூட்டத்துக்கு போவேன், உபவாசம் கூட்டத்துக்கு போவேன், தசம் பார்த்து ஒழுங்கா கொடுத்தேன். ஆனாலும் என் வாழ்க்கையில எனக்கு நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, பரிசுத்தம் இல்லை. இங்க அதுதான் அவர் சொல்றாரு. இது யார் சொல்றா? எவனோ பிரசங்கியார் சொல்ல, ஒரு பவுல் சொல்ல, ஒரு பேதுரு சொல்ல, ஒரு யோவான் சொல்ல, ஒரு லூக்கா பிரசங்கிக்கல. யார் பிரசங்கம் பண்றா? இயேசுவானவரே இந்த வார்த்தையை உவமையாக அவர் சொல்லுகின்றார். இது பரிசேயன். இவன் யார்? அவன் மனிதர்களுக்காக ஜெபிக்கின்றவன், ஊழியக்காரன். இவன் விசுவாசி கிடையாது, இவன் ஊழியக்காரங்க. அவன் பண்ண ஜெபத்தை ஆண்டவர் இப்ப சொல்றாரு. அடுத்தது இன்னொருத்தரை பற்றி ஆண்டவர் சொல்றாரு. 13ஆம் வசனம். ஆயக்காரன் தூரத்தில் நின்று தன் கண்களை வானத்துக்கு ஏறெடுத்து துணியாமல் தன் மார்பிலே அடித்துக் கொண்டு, தேவனே பாவியாகிய என் மேல் கிருபையாயிரும். பாருங்க, வானத்தை கூட அவன் கண்களை ஏறெடுக்க அவனுக்கு என்ன இல்ல, துணிச்சல் இல்ல, தைரியம் இல்ல. யாரு? ஆயக்காரன். இந்தியா மாதிரி ஒரு அருமையான ஒரு நாடு உலகத்திலே கிடையாதுங்க. நல்ல நாடு, ஆனா நிர்வாகம் சரியில்லை. அதான் பிரச்சனை. நிர்வாகம் சரியா இருந்தா நம்ம நாடு முதல் நாடாக நிற்கும். தைரியமா நம்ம சொல்ல முடியும், நம்ம நாடு ஒரு நல்ல நாடு உலகத்திலே கிடையாது. இங்க ஆயக்காரன் இப்ப இவன் என்ன பண்றான்? அவனால என்ன பண்ண முடியும்? கண்களை மேல எடுத்து கூட அவனால பார்த்து ஜெபிக்க முடியல. நம்மளாம் சர்வசாதாரணமா ஜெபம் பண்ணிடுறோம். ஜெபம் பண்ணலாமான்னா உடனே கண்ணை மூடுறீங்க, அழகா ஜெபிக்கிறீங்க, ஆண்டவரே அப்படின்னு சொல்லி ஜெபிக்கிறீங்க, கையை தட்டுறீங்க, ஸ்தோத்திரம் சொல்றீங்க, அல்லேலூயா சொல்றீங்க, எல்லாம் ரைட் சார். ஆனா இவன் பண்ண ஜெபம் என்னன்னு பாருங்க. தன் மார்பிலே அடித்து கொண்டு அவன் என்ன செய்யறான்? மார்பிள் அடிக்கிறான். எங்க மார்பிள் அடிப்பாங்க? எந்த இடத்துல மார்பிள் அடிப்பாங்க சொல்லுங்களேன்? எந்த இடத்துல மார்பிள் அடிப்பாங்க? சாவு வீட்டுலதான் மார்பிள் அடிப்பாங்க. இவன் எங்க வந்து அடிக்கிறான்? ஆலயத்துல வந்து மார்பிள் அடிச்சுக்கிறாங்க. ஏன்னா சாவுல அடிக்க வேண்டிய மார்பிள் அடிக்க வேண்டிய விஷயத்த ஆலயத்துல வந்து மார்பிள் அடிக்கிறான். அவன் அடிச்சுட்டு அவன் என்ன சொல்றான்? ஆண்டவரே, பாவியாகிய தேவனே, பாவியாகிய என் மேல் கிருபையாயிரும். அப்படியா, பாவியாகிய என் மேல் கிருபையாயிரும்.
இன்னைக்கு நாம ஆலயத்துக்குள்ள வந்தவன் நம்ம என்ன நினைக்கிறோம்? என்ன மாதிரி நல்லவன் எவனுமே கிடையாது, நான் பரிசுத்தவான். பாருங்க, நிறைய பேர் எங்க வீட்லயே இன்னைக்கு என்ன பண்ணல, ஆலயத்துக்கு வரல. ஆனா நான் எங்க வந்துட்டேன்? ஆலயத்துக்கு வந்துட்டேன், நான் பரிசுத்தவான். இந்த சுத்தி எவ்வளவோ ஜனங்கள் இருக்கிறாங்க, அவங்களும் ஆலயத்துக்கு வரல, ஆனா நான் ஆலயத்துக்கு வந்துட்டேன், நான் பரிசுத்தவான். ஆனா இங்க இந்த அருமையான ஆயக்காரன் செய்த வேலை என்ன? அவன் மார்பிள் அடிச்சுட்டு அவன் என்ன சொன்னா, தேவனே பாவியாகிய என் மேல் கிருபையாயிரும். தன்னை அவன் தாழ்த்தான், தன் பாவி என்பதை அறிக்கை இடுகின்றான். எங்க? ஆலயத்துல. உன்னை வீட்டுல நீ பாவின்னு சொல்ல சொல்லி ஆண்டவர் சொல்லல. நீ உலகத்துல போய் நின்றுட்டு நான் பாவின்னு யாரையும் நீ சொல்லாத, நீயும் பாவின்னு சொல்லாத. ஆனா ஆலயத்துக்கு வந்தா உன்னை நீ தாழ்த்தி பாவியாகிய என் மேல் கிருபையாயிரும் அப்படின்னு நீ ஆண்டவர்கிட்ட கேளு. இங்க வந்தோம் நம்ம கேட்கறதுல என்ன தெரியுமா? ஆண்டவரே இன்னைக்கு என் மகா வந்து இன்னைக்கு பரீட்சை எழுத போயிருக்கிறான், அவ எப்படியாவது நிறைய மார்க் வாங்கி என்ன பண்ணோம், பாஸ் பண்ண. ஆண்டவரே என் பிள்ளை ரெண்டு பிள்ளைங்களும் நல்ல கல்யாணத்தை பண்ணி கொடுக்கணும். ஆண்டவரே என் பிள்ளைங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கணும். ஆண்டவரே இன்னைக்கு போயிட்டு நல்ல மீன் வாங்கணும், நல்ல கறி வாங்கி நல்லா சாப்பிடணும், நல்ல காசு தரும், நல்ல கறியா எனக்கு கிடைக்கணும். இன்னைக்கு நம்முடைய ஜெபங்கள்லாம் அப்படிதான் இருக்குது. நன்மையான காரியம் மட்டும் தான் நடக்கணும் ஜெபிக்கிறோமே தவிர, தங்களை தாங்களே அறிக்கை செய்து ஆண்டவருக்கு முன்பதாக நான் ஒரு பாவியான மனுஷன், ஆண்டவரே என் மேல் கிருபையாயிரும் என்று சொல்லத்தக்க தைரியம் நமக்கு இல்லாத நிலையிலே நம்ம இருக்கின்றோம். ஆனா இங்க சொன்னவன் யாரு? ஒரு ஆயக்காரன். ஆனா பரிசேயன் என்ன சொல்றான்? நான் நல்லவன், அவன மாதிரி இல்ல, நான் வந்து இப்படி இல்ல அப்படி இல்ல, நான் வந்து தசம்பாகத்தை கொடுக்குறேன், நான் வந்து உபவாசம் பண்றேன். இப்படிதான் நம்மளும் இங்க வந்து ஜெபம் பண்றோம் சில நேரத்துல. ஆண்டவரே உமக்காக அந்த மாசம் முழுக்க நான் எல்லாவற்றையும் செய்தேன், நான் ஒழுங்கா ஆலயத்துக்கு நான் வந்தேனே, நான் தசம்பாகத்தை கொடுத்தேனே, நான் ஏழைகளுக்கு உதவி செய்தேனே, நான் அந்த கூட்டத்துக்கு போனேன் இந்த கூட்டத்துக்கு போனேனே அப்படின்னு நம்ம ஜெபிக்கிறோமே தவிர, ஆண்டவரே நான் பாவியான மனுஷன் சொல்லி யாரா ஜெபிக்கிறதே கிடையாது. அங்கதான் நமக்கு கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதம் நமக்கு தடையாய் இருக்கின்றது. நம்முடைய பாவங்கள் தான் நமக்கு தடையாய் இருக்கின்ற ஒரு சந்தர்ப்பத்துல ஆண்டவர் சொல்றாரு, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது, இனி நீ பாவம் செய்யாதே அப்படின்னு அனுப்புறார். இயேசுவானவர் சொல்றார், இனி நீ பாவம் செய்யாதே அப்படின்னு சொன்னவன் அவன் என்ன பண்ணானா, எல்லாத்தையும் சுருட்டிக்கிட்டு என்ன எத்தனையோ வருஷம் என்ன அவனை தூக்க ஆள் இல்லை. ஆண்டவர் சொன்ன வார்த்தை என்ன? உனக்கு சுகம் கிடைக்குமாய் நீ படுத்துக் கொண்டிருக்கின்றாய், இப்பொழுது நீ சுகமடைவாய் அப்படின்னு அவர் சொல்லவே இல்லை. அவர் என்ன சொன்னாரு?
உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது, எழுந்து நட. முடிஞ்சு போச்சு கதை. ஒரே வார்த்தை. உன் பாவம் மன்னிச்சாலே, உன் பாவம் மன்னிக்கப்பட்டாலே உன் வாழ்க்கையில் உள்ள எல்லா துயரங்கள், எல்லா பிரச்சனைகள், எல்லா வேதனைகள், எல்லா வியாதிகள், எல்லா பண பிரச்சனைகள் எல்லாம் நீங்கிவிடும். இது நான் சொல்ல, இது ஆண்டவர் சொல்லுகின்றார். இததான் இந்த ஆயக்காரன் செய்தான். பாவியாகிய என் மேல் கிருபையாயிரும் அப்படின்னு சொன்ன உடனே இப்போ 14ஆம் வசனத்துல இயேசுவானவர் சொல்றாரு, அவன் அல்ல, இவனே நீதிமானாக்கப்பட்டவனாய் தன் வீட்டுக்கு திரும்பி போனான். இன்னைக்கு நாம பரிசுத்தமாக்கப்படணும். நம்முடைய வீடு சந்தோஷமாய் இருக்கணும். நாம் வேலை செய்யற இடத்துல சமாதானமாய் நாம் வேலை செய்ய வேண்டும் என்றால் ஆலயத்துக்கு வரும்போது நம்முடைய ஜெபங்கள் எப்படி இருக்கணும்? ஆண்டவரே, பாவியாகிய என் மேல் கிருபையாய், பாவியாகிய என் மேல் கிருபையாய். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். ஆண்டவரே, உம்முடைய நல்ல வார்த்தைகளுக்காக நான் நன்றி செலுத்துகின்றோம். அருமையான பரிசேயனுடைய ஜெபம் எங்களுக்கு வேண்டாம் ஆண்டவரே. இந்த ஆயக்காரனை போல பாவியாகிய என்மேல் கிருபையாயிரும் என்கின்ற வார்த்தையினாலே ஆண்டவரே, நீர் எங்களை பரிசுத்தப்படுத்தும் பொழுது நாங்கள் பரிசுத்தமாகி இந்த உலகத்திலே மேன்மையான இடங்களிலே உட்காரும்படியாக நீர் எங்களுக்கு செய்கிறீர் என்பதை உணர்ந்து தொடர்ந்து உமக்காக நாங்கள் வாழ எங்கள் தேவன் தாமே கிருபை பாராட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கின்றோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஜெபம் செய்வோம். அன்பின் ஆண்டவரே, கொடுக்கப்பட்ட இந்த நல்ல காணிக்கைக்காக நாங்கள் நன்றியோடு கூட துதிக்கின்றோம். தொடர்ந்து ஆண்டவரே உமக்காக நாங்கள் வாழ உதவி செய்யும். இந்த மாதம் முழுக்க எங்களை கண்மணி போல் நீர் காத்து வந்தீர். அதன் அடிப்படையாக நாங்கள் கொடுத்த அந்த காணிக்கையை நீர் அங்கீகரித்து ஆசீர்வதித்து கொடுத்த கரங்களையும் நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். நாளிலே வந்தவர்களும் வராதவர்களுக்காகவும் நாங்கள் ஜெபிக்கின்றோம். கர்த்தர் தாமே அவர்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் சமாதானம் நம் அனைவரோடு கூட இன்றும் என்றும் இருப்பாராக. ஆமென். சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.